உங்களுடைய ஆட்சியை பாதிக்கும், நீங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரதை பாதிக்கும்னு தெரிந்தும் நீங்கள் அந்த தனியார்கிட்ட கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் அதுலேருந்து வரப்போகுதுன்னு அப்படி ஒரு புரிஞ்சுக்கலாம். தன்னுடைய முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி முதல்கிட்ட பேசாத ஜாக்டோ ஜியோ அங்கே போயிட்டு இதுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிறாங்க. இனிமே ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி 6 மாதத்துக்குள்ளே அறிக்கை கொடுத்து அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் 2026க்கு வந்த பிறகு நாம் இந்த வரப்போகிற தேர்தல் அறிக்கையிலையும் பழைய ஓய்வூதிய திட்டம்னு இருக்கும், நாங்கள் செய்வோன்ட்டு. அப்போ எல்லாரையும் முட்டாளாக்குறது தான் இந்த கவர்மெண்ட்டோட வேலையாக இருக்குது. மக்கள் அடிச்சு இங்கே கொன்னுட்டு இருக்கான், காவல்துறை எல்லாரும் அடிச்சு வண்டியில் ஏற்றிட்டு இருக்கான். அந்த டைமில் நீங்கள் உட்காந்து கூலி திரைப்படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு பேசுகிறாங்கல்ல. அப்போது ஒரு சென்சிபிள் கவர்மெண்ட்டாக இருந்தால் இதெல்லாம் செய்வாங்களா? இந்த ஆட்சி மேலே நம்ம குறை சொன்னோம்னா என்ன வந்துடும்? பிஜேபி உள்ள வந்துடும். இப்படியே வந்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பழகி போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ எதை எடுத்தாலும் முட்டு கொடுக்குறதுன்றது ரொம்ப எந்த அளவுக்கு போச்சுன்னா திருமா லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ தேர்தல் அறிக்கையில் ஒன்று சொல்லிட்டு அதுக்கு நேர்மாறாக ஜீவோ போட்டு அதை நோக்கி தான் போகிறாங்க. இப்போ இதை மறைக்கணும்ல, இதை மறைப்பதற்கு திருமா போன்ற ஆட்களை திமுக பயன்படுத்துது.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்தி.
திமுக அரசு வந்து இந்த 4 ஆண்டு காலமாக வந்து திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லி வர்றாங்க. இந்த திராவிட மாடலுங்கிறதுக்கான இலக்கணமாக வந்து எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறாங்க.
அது கம்யூனிசம், அது கம்யூனிசம் சோசியலிச தத்துவம்.
அது சோசலிசம். ஆனால் வந்து விளிம்பு நிலை மக்களுக்கான ஆட்சி, அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லி வந்த நிலையில் இந்த தூய்மை பணியாளரோட போராட்டம், சென்னை ரிப்பன் மாளிகை வாசலில் நடந்த 13 நாட்கள் நடந்த போராட்டம், அதன் மீதான ஒடுக்குமுறை, இப்போ நான் பேசிக்கொண்டிருக்கிற சமயத்தில் மதுரையில் நடந்த போராட்டம், அதையும் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கியிருக்காங்க. அதாவது இவ்வளவு நாளாக வந்து நாங்கள் அடித்தட்டு மக்களுக்காக போராடுறோம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ அந்த பிம்பமே உடஞ்சி போகிற அளவுக்கு மிக மோசமான அணுகுமுறையை செஞ்சுருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ மட்டும் இல்லை, தொடக்கத்திலிருந்தே இவங்க வந்து எப்படி ஒரு சமூக நீதி, திராவிட மாடல் 2.0, அதுக்கப்புறம் வந்து மக்களுடன் உங்களுடன் ஸ்டாலின், இது எல்லாமே வந்து ஸ்லோகன் அப்படின்ற ஒரு முழக்கத்தையும் தாண்டி வெறும் சவுண்டு தான் அவங்களுக்கு.
ஸ்டாலின்
It has no meaning. எந்தவித அந்த அந்த வார்த்தைக்கு உள்ளான அர்த்தம் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது. கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, கேம்பெயினுக்கு பரப்புரைக்கு நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு சவுண்டாக மட்டுமே இவங்க பயன்படுத்திட்டு வராங்க. எந்த விதத்திலும் இவர்கள் அடித்தட்டு மக்களுக்கான இப்போ சமூக நீதினா சமூக நீதி எங்கே தொடங்கணும்? அந்த தொடங்குறதே வந்து தூய்மை பணியாளர்கள்ட்ட தான் தொடங்கணும். எல்லோருக்கும் எல்லாம்ன்றது யாருக்கு வேணும்? அவங்களுக்கு தான் வேணும். அப்போ அப்படி ஒரு உள்நோக்கத்தோட ஒரு அரசு செயல்பட்டுச்சுன்னா எல்லாருக்கும் எல்லாம் சமூக நீதி இப்படின்ற இந்த அர்த்தத்தை மையப்படுத்தி ஒரு அரசு இயங்குமா ஆயின் இவங்களுக்கு தானே முன்னுரிமை கொடுத்துருக்கணும், இவங்களை தானே வந்து பணி நிரந்தரம் செய்திருக்கணும், இவங்களுக்கு தானே வந்து குப்பையல்றதுலேருந்து அடுத்த கட்ட ப்ரொமோஷனான ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோ ரெக்கார்ட் கிளார்க்கோ இல்லை பியூனோ ஏதாவது அங்கே இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திருக்கணும். இது மாதிரி எதையுமே செய்யாமல் அவர்களை கொண்டு போய் மறுபடியும் தனியார்கிட்ட விற்கிறது அப்படின்றது ரொம்ப, தனியார்னா தனியார் வந்து is not, அவன் வந்து இவர்கள்ட்ட கான்ட்ராக்டை மட்டும்தான் அவங்க வாங்கணும். கான்ட்ராக்டை வாங்கி இவங்களுக்கு ரொம்ப கம்மியான சம்பளத்தை கொடுப்பான். அவன் பல கோடிகள் வாங்கிட்டு சில நூறுகளை இவங்கள்ட்ட கொடுப்பான். இதுதான் அவங்க பண்ண போகிறது. அதனால் இது எந்த விதத்திலும் மக்கள் மீது அக்கறையற்ற ஒரு அரசாக தான் செயல்பட்டு இருக்கு அப்படின்றது தான் என்னுடைய அப்சர்வேஷனாக இருக்குது கார்த்திக்.
இதில் வந்து சமூக நீதி பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் 8-10 மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்போ இப்போ வந்து எதிர்மறையாக நம்ம ஏதாவது பண்ணோம்னா அது தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும், திமுக மீதான அந்த பிம்பத்தை உடைச்சி விட்டுரும் அப்படிங்கிற பார்வையில் கூட அவங்க அணுகலையே.
அதுதான். ஏன்னா இப்போ இன்றைக்கி கூட ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க கிட்டத்தட்ட 5 லட்சம், சரி கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் நாங்கள் இருக்கோன்ட்டு. 2 லட்சம் பணியாளர்கள் இருக்காங்க tamilnadu முழுக்க. அவங்க குடும்பத்தார் எல்லாத்தையும் சேர்த்தா 10 லட்சம் பேர் இருப்போம். அந்த 10 லட்சம் ஓட்டு கூட அவங்க வேணாம், நாங்கள் போட மாட்டோன்றாங்க. 10 லட்சம் ஓட்டு திமுகவுக்கு இல்லை, அதை நாங்கள் கோவையில் ஒரு மாநாடு போட்டு நாங்கள் வந்து சொல்ல போகிறோம் அப்படின்றாங்க. அப்போ ஓட்டு கூட எனக்கு வேணாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ரெண்டு காரணம் இருக்கும். இந்த உங்களுடைய ஆட்சியை பாதிக்கும், நீங்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வரதை பாதிக்கும்னு தெரிந்தும் நீங்கள் அந்த தனியார்ட்ட கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் அதுலேருந்து வரப்போகுதுன்னு அப்படி ஒரு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இவங்க வேறொரு உலகத்தில் வாழ்கிறாங்க. நம்ம தான் இங்கே வந்து மறுபடியும் ஆட்சி அமைக்க போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தில் எவனை எப்படி வேணால் பண்ணலாம், we will buy the vote அப்படின்னு கூட நினைக்கலாம். இப்போ ரெண்டு விதமாக இதை புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன் கார்த்திக்.
பொதுவாக வந்து திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான வாக்குங்கிறது தொகுப்பாக இருக்கும்னா அரசு ஊழியர்களோட வாக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த முறை வந்து இந்த பழைய ஓய்வு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துன்னு சொல்லிட்டு அதை நடைமுறைப்படுத்தாமல் விட்டது. அப்புறம் வந்து ஆசிரியர் பெருமக்கள், செவிலியர்கள், அப்புறம் வந்து எல்லா தரப்பு மக்களும் தூய்மை பணியாளர் வரைக்கும் எல்லாருமே இந்த தடவை அதிருப்தி இருக்காங்கிறப்ப அது தேர்தலில் வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதுதான் இப்போ ட்ரெடிஷ்னலாக அவங்க தான் ஓட் பேங்க்ஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயியை ரொம்ப மனசு நோகாமல் பார்த்துப்பாரு கலைஞர் கருணாநிதி. ஏன்னா ஆசிரியர்களும் சரி அரசு ஊழியர்களும் சரி அவங்களுடைய ஆட்களாக இருக்கணுன்றது. ஏன்னா அது பல்கான ஓட்டு. ஆனால் இன்றைக்கி இவங்க அவங்களாம் வேணான்றாங்க. முன்னாடி இருந்த ஒரு 12 லட்சம் அரசு ஊழியர்கள் இன்றைக்கி இல்லையே. அரசு ஊழியர்களே ஒரு 4 லட்சமோ 5 லட்சம் தான் இருக்கிறாங்க. அதையும் டவுன் சைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த செக்டாரை நம்புறதுக்கு பதிலாக நம்ம தான் எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம்ல. மகளிருக்கு 1000, ஸ்டூடெண்ட்ஸுக்கு 1000, ஆண்கள் மாணவர்களுக்கு 1000, அது மாதிரி இலவச இது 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 இல்லாமல் நம்ம இன்னும் கொடுப்போம் காசு. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 2000 3000 கொடுத்து வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருப்பாங்க. அதுதான். இல்லைன்னா இது இல்லாமல் இது மாதிரி சென்சிட்டிவ் ஏரியாவில் ஏதாவது கை வைப்பானா எந்த அரசும்? இதே உங்களுக்கு நீங்கள் தானே பழைய பென்ஷன் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, பழைய பென்ஷன் அதில் இந்த ஜாக்டோ ஜியோ மாதிரியான ஆட்கள் இந்த ஒரு 110 விதியின் கீழ் ஒரு 10 நலத்திட்டங்களை அறிவிச்சார். அது எதுவுமே நலத்திட்டங்கள் இல்லை. அதுக்கு போய் மாஞ்சி மாஞ்சி நன்றி சொல்கிறாங்களே, நீ மாற்றி நம்ம. அப்போ அந்த அரசு ஜாக்டோ ஜியோ போன்ற சங்கங்களும் இந்த அரசு ஊழியர்களை திமுக கிட்ட அடகு வச்சிருந்துச்சுன்னா அர்த்தம். கேட்டது அவங்க வந்து ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியம். இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து உங்களுடைய அந்த அட்வான்ஸ் வாங்குறாங்க, முன்பணம் வாங்குறாங்களே, அதை வந்து 5 லட்சமாக இருந்தது இப்போ 10 லட்சமாக வாங்கிக்கலாம். அதை கல்யாணத்துக்கு 5 லட்சமாக இருந்ததை உயர்த்தியிருக்காங்க. லீவை வந்து 2 மாதம் ஒரு வருஷம் இருக்காங்க. இதெல்லாம் யாரும் கேட்டாங்க? அதெல்லாம் அவங்க கேட்கலையா. ஆனால் தன்னுடைய முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி முதல்கிட்ட பேசாத ஜாக்டோ ஜியோ அங்கே போயிட்டு இதுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிறாங்க. இனிமே ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி 6 மாதத்துக்குள்ளே அறிக்கை கொடுத்து அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் 2026க்கு வந்த பிறகு நாம் இந்த வரப்போகிற தேர்தல் அறிக்கையிலையும் பழைய ஓய்வூதிய திட்டம்னு இருக்கும், நாங்கள் செய்வோன்ட்டு. அப்போ எல்லாரையும் முட்டாளாக்குறது தான் இந்த கவர்மெண்ட்டோட வேலையாக இருக்குது.
இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் போய் கொண்டிருக்கிற வேளையிலே வந்து ரிப்பன் மாளிகையிலேருந்து 1.7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வந்து ஒரு நிகழ்வு, சோசலிச கியூபாவை மீட்போம் அப்படிங்கிற நிகழ்வு, சிறப்புரை வந்து ஸ்டாலின். அந்த நிகழ்வில் வந்து இந்த தூய்மை பணியாளரோட போராட்டம் குறித்து எதுவுமே பேசப்படாமல் கம்யூனிஸ்டுகளும் பேசல, ஸ்டாலினும் பேசாமல் கடந்து போகிறாங்க. இந்த ஒடுக்குமுறை நிகழ்ந்த பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டிலையும் சிறப்புரை வந்து ஸ்டாலின் தான். அங்கேயும் கம்யூனிஸ்டை பற்றி எல்லாம் பேசுறாரு, கொள்கை உறவு எங்களுக்கு அவங்களுக்குமான உறவுங்கிறாரு. அப்போ இந்த அடக்குமுறைக்கு முன்னாடியும் பின்னாடியும் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் கட்சியும் நிகழ்வு நடத்துறாங்க. அந்த சிறப்பு அழைப்பாளர் ஸ்டாலினை கூப்பிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த அரசாங்கம் வந்து முதலாளித்துவ அரசாங்கம் தான், அதனால தான் அமைச்சர்கள் அங்கே பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முதலாளித்துவ அரசாங்கத்தோட தலைவரை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாட்டு கூப்பிட்டது ஒரு நகைமுறைன்னா, இன்னொரு பக்கம் என்னன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையே பேசாம வர்க்க போராட்டம், வர்க்க விடுதலையும் பேசுறது எப்படிப்பட்டது?
எப்படிப்பட்டதுன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் எந்த இரவு கைது செய்யப்படுறாங்களோ, கைது செய்யப்பட்டு அலக்களிக்கப்படுறாங்களோ அதே இரவு அவர் வந்து கூலி படம் பார்க்குறாரு. இதுதான் இந்த அரசோடைய. ஏன்னா அவங்களுக்கு கூலி படமும் ஒன்று தான், கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாடும் ஒன்று தான், கியூபாவும் மீட்பும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான். அப்படிதான் அது. எந்த இது மாதிரியான நேரத்தில் இந்த இப்போ அந்த செய்தி வெளியேறும்போது உங்களுக்கு தானேங்க நெகட்டிவாக மக்கள் பேசுகிறாங்க. ஏங்க மக்கள் அடிச்சு இங்கே கொன்னுட்டு இருக்கான், காவல்துறை எல்லாரும் அடிச்சு வண்டியில் ஏற்றிட்டு இருக்கான், அந்த டைமில் நீங்கள் உட்காந்து கூலி திரைப்படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு பேசுகிறாங்களே. அப்போது ஒரு சென்சிபிள் கவர்மெண்ட்டாக இருந்தால் இதெல்லாம் செய்வாங்களா? அப்படியே செஞ்சால் கூட அதை அந்த செய்தியை வெளியில் விடுவாங்களா? அப்போ என்ன அக்கறை இருக்குது? இவன் நம்மளுக்கு யாராவது இப்போ இதே தானே நியூரோ மன்னன் பிடில் வாசித்தது போலன்னு பேச ஆரம்பிப்பாங்கன்னு அவர் தெரியுமா தெரியாதா? அப்போ அதெல்லாம் கவலைப்படலை அப்படின்னா என்ன, ஒன்று கவலைப்படலை, இல்லைன்னா அதை பற்றி தெரியல அப்படின்றது தானே இங்கே இது நிலைப்பாடாக இருக்குது. அப்போது அதனால் என்னை பொறுத்தவரை கியூபாவை மீட்போன்னு பேசினதும் ஒன்று தான், கூலி படம் பார்த்ததும் ஒன்று தான். எந்த ரெண்டுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது.
கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் வந்து அந்த மேடையில் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் குறித்து பேசலை. ஆனால் அங்கே ரிப்பன் மாளிகை வாசலில் போய் நின்றுட்டு முழக்கம் போடுறாங்க. இந்த அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்ட பிறகு வந்து அந்த கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை கண்டிக்கிறாங்க. காவல்துறை கண்டிச்சுட்டு முதலமைச்சர் தலையிடணும், அதாவது முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாது, காவல்துறை பண்ணிருச்சு, முதலமைச்சர் தலையிடணும் அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த பக்கம் அண்ணன் thirumavalavan பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து இந்த பணி நிரந்தரம்னு கேட்கக்கூடாது, அதுவே சனாதனம் தான். போன வாரம் வந்து அப்படி கேட்கல, இந்த வாரம் அப்படியே அவரோட நிலைப்பாட்டுக்கே மாற்றி பேசுறார். அப்ப கூட்டணி கட்சிகள் வந்து இந்த சமயத்துல கூட ஸ்டாலினுங்கிற அந்த பிம்பத்தை காப்பாற்றணும்னு முயற்சி பண்றாங்க.
இல்லை, கூட்டணி கட்சிகளை வந்து திமுக பயன்படுத்திக்குதுன்ற இப்படி பேசுங்கன்னே சொல்லியிருக்கோம். இப்போது திருமா சொல்கிற மாதிரி tamilnadu முழுவதும் உள்ள தூய்மை பணியாளர்களை 50% மாற்று சாதியினர் தான், பட்டியலின மக்களே முழுவதும் கிடையாது. அதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்கலாக உண்மையாக இருக்கும்போது இப்போ நீங்கள் வந்து வேறு என்ன பண்ணணும்? இவங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, வேறு என்ன பண்ணணும்? அதுக்கு மாற்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? பணி நிரந்தரம் பண்ணி இப்போ 4 வருஷம் ஸ்வீப்பராக இருந்தாங்கன்னா 5வது வருஷம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கொடுங்க, டிரைவர் ப்ரொமோஷன் கொடுங்க. இது மாதிரி தானே அவங்கள படிநிலையில் உயர்த்தணும். இதைத்தானே பேசணும். பணி நிரந்தரம் பண்ணாத அது லைஃப் லாங் அவங்க அப்படியே இருக்கிறோமா? ரெண்டாவது, அரசை பொறுத்தவரையில் என்ட்ரி பாயிண்ட் வந்து ஒரு கீழ்நிலையில் தான் போக முடியும். அதுதான் வந்து ஷார்ட்கட் மெத்தடு. அவங்க அப்படி போகிறவங்க அப்படியே கடைசி வரையுமா பெருக்கிட்டு இருக்கிறது இல்லையே. அடுத்தது அவங்க வந்து முறையாக அரசு நடத்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம், பணி நிரந்தரத்துக்கு அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இருக்குது. ப்ரொமோஷனுக்குன்னா ஹெட் ஸ்வீப்பர்னா அப்படிலாம் போஸ்ட் கிடையாது. அதுக்கடுத்தது ஆஃபீஸில் உட்காந்து அட்மின் வேலை பார்க்குறது தான். அதுக்கடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகிறது தான். இதுதானே ஸ்ட்ரக்சர். இது தெரியாமல பேசுகிறாரு. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஜிஓ நம்பர் 151 2022 பாஸ் பண்ணப்பட்டது. அது அந்த பாஸ் பண்ணப்பட்ட அந்த ஜிஓ என்ன சொல்லுதுன்னா, கார்பரேஷன்ஸு, முனிசிபாலிட்டி, நகராட்சி, ஊராட்சி எல்லாத்துலேயுமே இந்த என்ட்ரி பாயிண்ட் இருக்குல்ல, ஸ்வீப்பரு, இந்த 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 ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, இது மாதிரி எந்த வேலையும் அவங்க காலி ஆயிடுச்சுன்னா அதை நிரப்பாதீங்க, அதை நாங்கள் மொத்தமாக அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஜீவோ போட்டு இந்த வேலை நடத்திட்டு இருக்குது. இதே அரசு தேர்தல் அறிக்கையில் ஒன்று சொல்லிட்டு அதுக்கு நேர்மாறாக ஜீவோ போட்டு அதை நோக்கி தான் போகிறாங்க. இப்போ இதை மறைக்கணும்ல, இதை மறைப்பதற்கு திருமா போன்ற ஆட்களை திமுக பயன்படுத்துது அப்படின்றது தான் நான் அப்சர்வ் பண்ணுற விஷயம்.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இது போன்ற ஏதாவது துயரங்கள் நேர்றப்ப, ஒரு ஆளும் அரசு வந்து ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுறப்ப அன்னைக்கு சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் களத்துக்கு வந்தாங்க. நிறைய பேர் பத்திரிகையாளர்களுமே கொதிச்சாங்க. ஆனால் திமுக ஆட்சி காலத்தில் இங்கே நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து அதாவது எப்படி பேசுகிறாங்கன்னா, இதில் மற்ற எதிர்கட்சிகள் அரசியல் பண்ண வந்து திமுக வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு இந்த பக்கம் பேசுகிறாங்க ஒழிய அந்த பக்கம் பேச மாட்டேங்கிறாங்க. அதே போல் பல செயல்பாட்டாளர்கள் வந்து இந்த சமயத்தில் வந்து கண்டனத்தை தெரிவிக்காமல் அப்படியே கள்ள மௌனம் சாய்க்கிறாங்க.
அமைதியாக இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க வந்து வேற உலகத்தில் வாழ்கிறாங்க கார்த்தி. அவங்களுடைய உலகம் ரொம்ப அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது, ரொம்ப புனிதமாக இருக்குது. ஆனால் மக்கள் வாழ்கிற உலகம் வேறு மாதிரியாக இருக்குது. அப்போ அந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது கண்ணுக்கே தெரியாது. இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சாதானே நீங்கள் கருத்து சொல்லுவீங்க. அவங்களுக்கு போகிறதே இல்லையா? எந்த செய்தி ஊடகங்களும் இதை காட்டுறது இல்லை. ரெண்டாவது, மனசு நோகாமல் வந்து சிஎம் மனசு அவருக்கு ஏதோ பாதிப்பு வந்துடக்கூடாது, மன வருத்தப்படக்கூடாது. இந்த ஆட்சி மேலே நம்ம குறை சொன்னோம்னா என்ன வந்துடும்? பிஜேபி உள்ள வந்துடும். இப்படியே வந்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பழகி போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ எதை எடுத்தாலும் முட்டு கொடுக்குறதுன்றது ரொம்ப எந்த அளவுக்கு போச்சுன்னா திருமா லெவலுக்கு போயிடுச்சு இப்போ. அதனால் அவங்க they live in a different world. மக்கள் வாழ்கிற உலகத்தில் அவங்க வாழ்கிறதே இல்லை, அவங்க வேறு உலகத்தில் வாழ்கிறாங்க. அங்கே வந்து எல்லாமே சரியாக நடக்குது. அப்படி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் வந்து பெண்ணோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த நரேட்டிவை வந்து செட் பண்ணுறாங்க, இல்லை ஆளும் அரசுக்கு எதிரான நரேட்டிவ் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ இங்கே வந்து 13 நாட்கள் விவாதம் நடந்த அந்த அந்த போராட்டம் நடந்தப்போ அது கடைசி நாளில் அடக்குமுறை ஏவப்பட்ட பிறகு தான் தொலைக்காட்சிகள் விவாதங்கிற இடத்துக்கு போகுது. அது வரைக்கும் விவாத பொருளாகலை. அப்போ இங்கே வந்து இந்த ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் ஆளும் அரசோட கட்டுப்பாட்டில் இருக்குது, இல்லை ஆளும் அரசு இயக்குது அப்படிங்கிற வார்த்தை எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மைதானே, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காட்சி ஊடகங்கள் நீங்கள் தொலைக்காட்சியில் தொடங்கி இணையதள ஊடகங்களான யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதுவரையும் அவங்களுடைய நீட்சி இருக்குல்ல, அது எல்லா கட்சிக்கும் இருக்குது. பிஜேபிக்கு இன்னும் அதிகமாக இருக்குது. அதற்கு இணையாக திமுக வச்சிருக்கு. They spending money. அப்போது நான் வந்து ஒரு மக்கள் விரும்பும் செய்தியை போட்டு அதில் வந்து ஒரு லட்சக்கணக்கான பேர் அந்த பார்த்து அதில் எனக்கு $50 $100 எனக்கு கிடைக்குது அப்படின்னும் போது, இதை நான் எதையுமே செய்யாமல் எனக்கு $200 இல்லைன்னா $500 சும்மாவே வருதுன்னு வைங்களேன், நான் எதுக்கு என் கேமரா தூக்கி நான் அங்கே ஓடணும்? எதுக்கு நான் அங்கே ஓடணும்? உட்கார வச்சு எவனாவது ஒரு பேஸ்ட்டு இதுலேருந்து காசு வர்றதை விட அங்கேருந்து வர காசு எனக்கு அதிகமாக இருந்ததுன்னா எனக்கு ஈஸி மணி தானே. நான் எதுக்கு அதை பற்றி வேலை செய்யணும்? இது வந்து இணையதளவாசிகள். தொலைக்காட்சி சேனல், பெரும்பாலான தொலைக்காட்சி சேனல்கள் நட்டத்தில் தான் இயங்குது. செய்தி தொலைக்காட்சி நான் சொல்கிறது. அப்போ அந்த நட்டத்தில் இயங்குகிற தொலைக்காட்சிகளுக்கு அவங்க அழகாக விளம்பரத்தை கொடுத்து லாபம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அரசு விளம்பரங்களை தாண்டி தனியாகவும் அந்தந்த முக்கியமான ஆட்களுக்கு வேலைகள் செய்து கொடுக்குறாங்க. அவங்க என்ன அரசில் ஏதாவது கேட்டாங்கன்னா அதை செய்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் காசும் தராங்க. அப்போ எதுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு செய்தி சேகரிச்சுக்கிட்டு அவங்களை துதிப்பாடிட்டு போங்க, இதுதானே உங்களுக்கு வேணும், அப்படி பண்ணிடுறாங்க. அதுதான் வந்து உண்மையாக. பட் இதை எல்லாரையும் குறை சொல்லிடக்கூடாது. இதுலேயும் நான் மக்களோட நிற்பேன், மக்கள் போராட்டத்தை அவங்களோட கலந்துப்பேன்னு அவங்களை முன்னிலைப்படுத்தி இயங்குகிற ஊடகங்களும் இருக்குது. அவங்களுக்கு நம்ம பாராட்டுகளையும் நன்றிகளையும் தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்களுக்கும் அந்த ஆஃபர் வந்திருக்கும். ஏய் சும்மா இரியா, இதுக்கே சும்மா இருக்கா, மாதம் 3 லட்ச ரூபாய் தரேன் சும்மா இரு அப்படின்போது ரைட்டு வேறு ஏதாவது போட்டுக்க, அப்புறம் அடிஷ்னல் பிக் இன்கம் இல்லைங்க அது. அப்போ அது வேணாம், நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்காங்கல்ல.
இல்லை, 2026 வந்து திமுக வெற்றி பெற்றோம். அதாவது ஸ்டாலின் பேசுகிறப்ப 2026 மட்டும் இல்லை, 31, 36 வரைக்கும் நிரந்தரமான திமுக ஆட்சி அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு. இது வந்து ஒரு நீங்கள் சொல்கிறது போல் அவங்க தனி உலகத்தில் நாட்டில் புறச்சூழல் தெரியாமல் இருக்காங்களா, இல்லை வந்து மக்கள்கிட்ட அப்படி ஒரு கருத்துருவாக்கம் செய்யறதுக்காக பேசுகிறாங்களா?
நான் வந்து உண்மையிலே நான் மற்ற ஊடகங்களை சொல்லியிருக்கேனா இல்லைன்னு தெரில, நான் உண்மையிலே உங்களுக்கு ஒரு நிகழ்வு சொல்கிறேன். முரசொலி மாறன் வந்து he was in அமெரிக்காவில் சிகிச்சையில் இருக்கிறாரு. அவரை வந்து இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வரணும். இந்தியாவில் கூட்டிகிட்டு வந்தால் எந்த மருத்துவமனை அப்படின்றபோது ஆல்ரெடி அவங்க அப்போலோ கூட சண்டை போட்டாங்க. இங்கே தான் இன்ஃபெக்ஷன் ஆச்சு, இவங்க சரியாக பண்ணல, அப்போலோவில் ஓப்பனாக கருணாநிதி குறைய சொல்லியாச்சு. அப்போ அடுத்த ஆப்ஷன் அவங்களுக்கு ராமச்சந்திரா தான். ராமச்சந்திராவில் எனக்கு இருந்த சோர்சஸ் என்ன சொன்னாங்க, இல்லைங்க ராமச்சந்திராவில் அவரை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அப்படியே அனுமதித்தாலும் நாங்கள் ஒரு அண்டர்டேக்கிங் வாங்கிக்குவோம், ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதுக்கு மருத்துவமனை பொறுப்பு இல்லைன்னு ஒரு அண்டர்டேக்கிங் வாங்கிட்டு தான் நாங்கள் அட்மிட் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. நான் நேரடியாக அதை வந்து அப்போதைய திமுக தலைவர் கருணாநிதியை சொல்கிறேன் நான், சார் இப்படி ஒன்று இருக்குது சார், அது எப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், அவங்க ஒரு மருத்துவமனை, நான் இப்படி இல்லை sir, I am giving you an information, இது எனக்கு வந்த தகவல், நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து வெளில வரேன். துரைமுருகன் கூப்பிட்டு, பா நீ என்ன டப்புன்னு இவ்வளோ பெரிய இதெல்லாம் சொல்லிட்ட, அவருக்கு நெகட்டிவெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, எதுக்கு நீ நெகட்டிவாக சொல்கிற? சார் எனக்கு தகவல் கிடச்சி நான் சொல்கிறேன் சார், நெகட்டிவாக சொல்லக்கூடாது, அவர் பிடிக்காது அப்படின்னா. ஏன் நெகட்டிவாக சொல்லணும்னா பிடிக்காதா, அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருப்பீங்களா அப்படின்னு மனசில் நினச்சிட்டு வந்துட்டேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த தலைவர்களுக்கு எதையுமே நெகட்டிவாக அவங்க போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் 26 வரை நம்ம ஜெயிச்சிருவோம், 32லேயும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு. எந்த ஒரு மனிதனும் ஒரு முடிவையோ ஒரு அறிவிப்பையோ மேற்கொள்வதற்கு உங்களுக்கு தரவுகள் தேவை தானே. அந்த தரவுகளை வைத்து தான் you come to one conclusion. வர்ற இன்புட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு எந்தெந்த இதுலேருந்து இன்புட்ஸ் வரும்? உளவுத்துறை இன்புட் கொடுக்கும், பத்திரிகை துறை கொடுக்கலாம். அதுக்கடுத்தது நீங்கள் வச்சிருக்க ஆய்வு அமைப்புகள், பெண் போன்ற இல்லை உங்களுடைய பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட்டு இவங்க கொடுக்குற தரவுகள், இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓ பா, நம்மளுக்கு எதிரியே இல்லை போல இருக்குது, நம்ம தான் போல இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நம்புவீங்கல்ல. அதுதான் இங்கே நடக்குது. அப்போ நான் இப்படியெல்லாம் தரவுகள் வரும்போது நான் இது எல்லாத்தையும் நம்பாமல் இன்னொரு செக்டார்ட்டையும் நான் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்ல, அது இங்கே நடக்கிறது இல்லை. அதனால் இது யாரை குறை சொல்கிறது? இவங்களுடைய அதிதீர ஒரு நம்பிக்கையா இல்லை இவங்களுக்கு கொடுக்கப்படுகிற தவறான தகவல்களா அப்படின்ற ரெண்டு கேள்வியும் இருக்குது. ஸோ அந்த தகவல்கள் அவங்களுக்கு சரியாக போய் சேர்ந்துச்சுன்னா மேபி சரியான தகவல் கூட கிடைச்சிருக்கலாம், நம்ம ரொம்ப வீக்காக இருக்கணும்னு கூட சொல்லியிருக்கலாம். அதை கேமஃப்ளாஜ் பண்ணுறதுக்காக இன்னும் ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்காக கூட சிஎம் பேசியிருக்கலாம். So whatever the case, but that is not true அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
இடையில ஒரு செய்தி வந்து வெளியாச்சு, ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கு இடையே ஒரு உரசல் போக்கு நிலவுது, ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் இருக்குது அப்படின்னு. இப்போ அண்மை காலத்தில் பெருசாக எந்த நிகழ்வுலையும் வந்து உதயநிதியை வந்து முன்னிறுத்தப்படுறதையோ இல்லை அவர் பெரிய அளவில் இப்போ செய்திகளில் பார்க்க முடியல.
இல்லை, அப்படி நான் நினைக்கல. இப்போ கூட நேற்று கூட செய்திகள்லாம் வந்தார். ஆனால் சரி, அது வந்து அது எந்தளவுக்கு உண்மைன்றது தெரியல அது. ஆனால் உதயநிதியை மையப்படுத்தி தான் இனி வரும் காலங்களில் திமுக ஆல்ரெடி இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது தான் சொல்ல முடியும். இனிமேல் உதயநிதியை எடுத்துட்டு அங்கே வேறு யாரை ஃபிட் பண்ணுவீங்க? அப்படியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வெதர் அது அந்த உறவு சுமூகமாக இருக்குதோ இல்லை முரணில் இருக்குதோ, but he will be the future of DMK. அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே.
பாஜக நீங்கள் சொன்னது போல் பாஜக உள்ள வந்து புந்துருங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு காரணமாக கற்பிக்கிறாங்க. உண்மையிலே வந்து tamilnadu டில் வந்து ஒரு அச்சுறுத்துற அளவுக்கு பாஜகவோட வளர்ச்சி இருக்கா? அந்த அளவுக்கு
ஏங்க இப்போது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இபிஎஸ் உடைய அவர் கேம்பெயினுக்கு கூட்டமே வந்துருக்கக்கூடாதுங்க. பாஜக அதிமுகவோட அலையன்ஸ் வச்ச பிறகும் அவருக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்குதே.
அது விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, காசு கொடுத்து கூப்பிட்டாங்க.
அப்போ இது என்னென்ன காசு கொடுத்து கூட்டட்டுமே, காசு கொடுத்தாலும் கூட there is a ஒரு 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 சிறிய அளவில் ஒரு எழுச்சி இருக்குது. நான் என்ன பார்க்குறேன்னா, உங்களுடைய வில்லன் இருக்கான்ல, அந்த வில்லனை ரொம்ப கொடூரமான வில்லன்னா எப்பயாவது ஒரு வாட்டி தாங்க வந்துட்டு போனவன். அவன் டெய்லி வந்தான்னு வைங்களேன், அந்த வில்லன் காமெடியான ஆயிரான். அப்போ இந்த பிஜேபி உள்ளே வந்துடும் வாதம்ன்றது சீமானில் தொடங்கி இப்போ யார் என்ன மாதிரி ஆட்கள் கூட பிஜேபி உள்ள வந்துருந்தா இன்னைக்கு எப்படி அது முடியும்? சீமானுக்கு ஓட்டு போட்டால் விஜய் வந்து பிஜேபியோட கைக்கூலி, கமலஹாசன் ஒரு காலத்தில் பிஜேபியோட கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் வந்து கிளம்பியிருக்க ரஞ்சித்து, இது மாதிரி எல்லாரையும் சொல்லி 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 அந்த ஒரு பவர்ஃபுல்லான இவங்களோட ட்ரம்ப் கார்டு ஜோக்கர் மாதிரி ஆகிப்போச்சு.
ரஞ்சித்து
இப்போ எல்லா இடத்துலையும் முன்னாடியே பாஜக உள்ள வந்துடும், என்னடா எதுக்கெல்லாம்டா உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் சொல்லி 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 அந்த பவர்ஃபுல்லான அந்த கேம்பெயினை வந்து அவங்க வந்து அப்படியே அதோடைய எல்லா சாரும் போய் சக்கையாயிடுச்சு. அதனால் மக்கள் அதை வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க.
கவினோட சாதி ஆணவ கொலை சமகாலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லலாம்.
ஆமாம்,
வழக்கமாக வந்து ஆணவ கொலைக்கு வந்து பொது சமூகம் அமைதியாக இருக்கும், இயக்கங்களும் கட்சிகளும் போராடுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து இங்கே பல கட்சிகளும் இயக்கங்களும் குறிப்பாக பெரியாரியவாதிகள் வந்து ரொம்ப மௌனம் காத்தாங்க. ஆனால் வந்து பொது சமூகம் இந்த கவினோட சாதி ஆணவ கொலைக்கு எதிராக பெரிய அளவில் கொந்தளிச்சாங்க. ஆளும் அரசு வந்து சண்முகவேலுங்கிற அந்த காவலர் கொலை செய்யப்பட்ட உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள இரங்கல் அறிக்கை வருது, நிவாரணம் குறித்தான அறிவிப்பு வருது. அதுக்கு அடுத்த நாளே என்கவுண்டர் பண்ணி முடிச்சிடுறாங்க, வழக்கே முடிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து இந்த கவினோட சாதி ஆணவ கொலையில் 4 நாட்கள் உடலை வாங்காமல் போராட்டம் பண்ணுற வேலையில் கூட இங்கே அரசு தரப்பில், அதாவது முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அவங்க அலைபேசியில் பேசவோ இல்லை வந்து ஒரு அறிக்கை கொடுக்கவோ எதுவும் செய்யலை. தூத்துக்குடிக்கு இன்னொரு திட்டத்துக்காக போகிறப்ப வேறு வழி இல்லாமல் விமர்சனம் ஆகிடக்கூடாங்கிறதுனால அங்கேருந்து அலைபேசியில் கூப்பிட்டு பேசுறாரு. அப்போ இந்த ஆமாம் அஜித்குமாரோட மரணத்தில் பேசுனது போல் அது அந்த காணொலி பதிவு இல்லை.
அது என்ன பேசினார்ன்றது நமக்கு யார்கிட்டயும் சொல்ல வரல.
அப்போ இந்த கவினோட சாதி ஆணவ கொலைக்கு வந்து ஏன் இவ்வளவு திமுக அரசு வந்து அதில் தொட்டம் தொடாமல் ஒரு அலட்சிய போக்க கையாளுறாங்க?
இல்லைங்க, இது இதில் மட்டும் கிடையாது, வேங்க வயல்லையும் இதே மாதிரி தானே இருந்தாங்க. அப்போது இங்கே இப்போ நீங்கள் தொடக்கத்தில் சமூகம் ஒரு மாதிரி இருக்குது, பொது சமூகம் சிவில் சொசைட்டி ஒரு மாதிரி இருக்குது, அரசியல்வாதிகள் ஒரு மாதிரி இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா? அது ரொம்ப உண்மை. இன்றைக்கி இந்த சிவில் சொசைட்டி ரொம்ப மெச்சூராக இருக்குது, அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. அதுக்கு வந்து சோஷியல் மீடியா ஒரு ரொம்ப மிக முக்கிய காரணம். அதை வந்து எல்லாரும் பேசு பொருளாக மாறுது, அது வந்து இன்டர்நெட்டில் ட்ரெண்ட் ஆகுது. அப்போ நிறைய பேர் அதை பற்றி தங்களுடைய வாதங்களையும் விவாதங்களையும் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுறாங்க. அது பெரும்பாலும் அந்த ஆணவ கொலைக்கு எதிராக தான் இருக்குது. ஆனால் இந்த சமூகத்தை சமூகமாக பார்க்காம இந்த சமூகத்தை வாக்கு வங்கியாக பொலிட்டீஷியன்ஸ் பார்க்குறாங்க. அப்போ இந்த வாக்கு வங்கியாக பார்க்கும்போது எங்கடா இதை நம்ம போய் பண்ணோம்னா இவங்க ஓட்டு வராமல் போயிடுமோ, இவங்க ஓட்டு வராமல் போயிடுமோ, அதனால அமைதியாக இருந்துரு அப்படின்றது தான் அவங்களுடைய என்ன சொல்கிறது அணுகுமுறையாக இருக்குது. இப்போ சிஎம் அங்கே போய் தூத்துக்குடி போய் கூட பேசாமல் வந்திருந்தானுங்களேன், இன்னும் அது விமர்சிக்கப்படுவ ஒரு விமர்சன பொருளாக மாறி இருக்கும். வேற வழி இல்லாமல் இந்த சமூகத்தின் அழுத்தத்தினால்தான் அவங்க போய் பேச வேண்டிய நிலைமை ஏற்படுது. பட் உண்மையாக மனசு வந்து இந்த ஆணவ கொலைகள் நம்ம சமூகத்துக்கு ஒரு அசிங்கம், அது வந்து ஒரு பெரிய கருப்பு பிளாக் மார்க்கு அப்படின்னு இவங்க நினைக்கிறது இல்லை. அதுதான் வந்து யதார்த்த உண்மையாக இருக்குது.
பாஜகவோட பிடிஎம்ங்கிற விமர்சனம் வந்து அதிகப்படியாக வைக்கப்பட்டது naam tamilar katchi மேலே, அண்ணன் seeman மேலே. ஆனால் வந்து பாஜக எதிர்த்து தொடர்ச்சியாக களம் காண்றாங்க. அதை தாண்டி இப்போ கவினோட சாதிய ஆணவ கொலைக்கு அங்கே அந்த இறுதிச்சடங்குகளை களத்துக்கு போனாங்க, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு போனாங்க, அதே போல் பரந்தூருக்கு போராடக்கூடிய விவசாயிகளுக்காக போராடுறாங்க. அப்படி எல்லா மக்களோடு போராட்ட களங்களில் நிற்கிற ஒருத்தரை வந்து நீங்கள் அதாவது ஒரு என்ன சொல்கிறது, மக்களுக்கு விரோதமான ஒருத்தர், அவர் வந்து சமூகத்துக்கு ஆபத்து என்பது போல இந்த இடதுசாரி இயக்கங்களும் முற்போக்கு இயக்கங்களும் சித்தரிப்பது கட்டமைப்பது எதுக்காக?
காலம் மாறுங்க டெஃபினட்டாக. இது வந்து dmk ஒரு அச்சத்தின் அடிப்படையில் இல்லைன்னா அந்த திமுக சார்ந்து திராவிட இயக்கங்களை சார்ந்து இயங்குகிற இயக்கங்கள் dmk ஆரம்பித்தது, இதை அவங்க வந்து பரப்பி விட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து சீமானுக்கு எதிர்நிலையில் இருந்த பலர் இன்றைக்கி சீமானுக்கு ஆதரவு நிலையில் மாறி இருக்கிறாங்க. அவங்க அவருடன் மேடையை பகிர்ந்துக்கிறாங்க. அவர் எல்லாமே டைம், it will take டைமில் அந்த அந்த நேரம் வந்து அந்த காலம் எடுத்துக்குது. உண்மையை ஒரு நாள் மக்கள் உணர்வாங்க, உண்மையிலேயே வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பானவர் அப்படின்றத காலம் நிரூபிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு திமுகவை விட பாஜகவை ரொம்ப ஸ்ட்ராங்காக விமர்சிக்கிறது seeman தான். அது கூட இவங்க பத்தியா அவ்வளோ பேசுகிறாரு, ஏன் கேஸ் போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்போ நடிப்பு. இந்த மக்கள் வந்து கதை கட்டுறதுல இருக்காங்களா, அதுவும் மீடியாவில் உட்காந்துட்டு ஐயோயோ நம்மளால் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு கூட அவனுங்க ஒரு ஆங்கிள் எடுப்பான், ரொம்ப புதுசாக இருக்கும் அது. So they are like that. அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் நான்.
கட்சி தொடங்கி, naam tamilar katchi தொடங்கி 15 ஆண்டுகாலத்தை கடந்துட்டோம். இப்போ மாநில கட்சியாகவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் ஊடகங்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நவீன தீண்டாமையை வந்து naam tamilar katchi மேலே வச்சிருக்கு. அதாவது naam tamilar katchi குறித்தான அந்த விவாதத்தை எடுக்க மாட்டாங்க, எல்லா விவாதங்களுக்கும் naam tamilar katchi அழைக்க மாட்டாங்க, naam tamilar கட்சியோட எல்லா நிகழ்வையும் வந்து அவங்க காட்சிப்படுத்த மாட்டாங்க, செய்தியாக்க மாட்டாங்க. ஏன் இந்த தீண்டாமை நிலவுது?
அதற்கு காரணம் என்ன, இங்கே ஊடகம் வந்து அந்த ஒரு நான்காவது தூண் அப்படியாக செயல்படலை அப்படின்றது தான். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் இவங்க எல்லாமே திமுகவுடைய ஆதரவு ஊடகங்களாக இருக்கிறாங்க. அப்போ வேணும்னே கிரிட்டிசைஸ் பண்ணி விடுறது. இப்போ seeman வந்து எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்காரு. ஆனால் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது எங்கேருந்து லைவ் பண்ணாங்க பார்த்தீங்களா?
விமான நிலையம்
ஏர்போர்ட்லேருந்து ஃபுல். என்னைக்காவது அந்த கவரேஜ் கிடச்சிருக்குதா?
இல்லை
ஏன்? அது வந்து அவரை பேஷ் பண்ணுறது. அது வந்து ஏன்னா அது ஒரு பெண்ணோடைய வழக்குன்னு சொல்லி அதை வந்து அசிங்கப்படுத்துறது. ஆனால் அது நல்லா காசு செலவு பண்ணாங்கன்னு அன்றைக்கி ஊடகங்கள். ஏன்னா அவ்வளோ நேரம் லைவு, எவ்வளோ uplinking fees, downlinking fees நிறையா போயிருக்கோம். பட் இருந்தாலும் எதுக்கு அப்படி பண்ணுறீங்க? அப்போ நெகட்டிவ் நியூஸ்னால் நீங்கள் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரீங்க.
இல்லை, இப்போ அந்த சீமான்கிற பிம்பத்தை உடைக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து ஊடகங்களுக்கு தான் அஜெண்டா இருக்கா?
அஜெண்டாவா? ஏன் அதுக்கு எவ்வளோ காசு செலவு பண்ணுறானுங்க? சில பேரோட வேலையே தானே. இப்போ அது நியூஸ் சேனலோட எடிட்டராக நான் என்ன பண்ணுவேன், காலையில இருந்துச்சு இன்றைக்கி என்னென்னலாம் அசைன்மெண்ட் என்ன இருக்குது, நம்ம குரூப்பில் என்ன அசைன்மெண்ட் வந்திருக்கு, வேறு என்னென்ன ஈவெண்ட் இருக்குது, நியூஸ் பேப்பரில் எது முக்கியமான செய்தியாக இருக்குது, இது என்ன, இது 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 ஒர்த்தாக கவர் பண்ணுறதுக்கு, இப்படி தான் நம்மளுடைய டே ஆரம்பிக்கும். நம்ம யோசிப்போம். ஒரு சில ஊடகங்கள் எழுந்துச்சோன்னே இன்னைக்கு சீமானை எப்படி போட்டு அடிக்கலாம், எங்கே வந்து சீமான் என்ன இப்படியாகவே தேடிக்கிட்டு அதையே வேலையாக செய்ய 24 எவ்ரி வீடியோ, ஒரு சேனலில் 3 வீடியோ வருதுனாலும் 2 வீடியோ வருதுனாலும் இல்லை ஒரு வீடியோ இருந்தாலும் அந்த சேனலோடைய வேலையே தான். எல்லா வீடியோவும் சீமானுக்கு எதிராகவே இருக்கும். அது மாதிரி ஒரு சேனல் இருந்தால் பரவாயில்ல, அது ஒரு குரூப்பு. அது அந்த குரூப்புக்கு எப்படி காசு வரும்? எங்கே somebody has to fund no. அப்போ இப்படி இருக்கும்போது இது டிஜிட்டலில் இது மாதிரினா டெலிவிஷன்லேயும் அதே மாதிரி தானே. அது வந்து தவறான செய்திகளை போடுறது, அது சிறுமைப்படுத்தக்கூடிய செய்திகளை வந்து பெருசாக்குறது, இதெல்லாமே நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி மீடியா டெமோக்ரஸின்றது இல்லாமல் போனதுனால, காசு நிறையா தர்றதுனால இதெல்லாம் நடக்குது.
கருத்து பெறக்கூடிய நேரத்துக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி கார்த்திக், thank you.